நூற்றி அறுபத்தேழு கோடி ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு ஒன்று மோடியோட படம் வந்துருக்குது நிர்மலா சீதாராமனோட படம் வந்திருக்குது அண்ணாமலையோட படம் வந்திருக்குது எடப்பாடியோட படம் வந்திருக்குது ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபாரோட வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டால் அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு அந்த அம்மா வந்து முதல்ல சொல்லிட்டோம் முதல்ல அந்தம்மா சொல்லட்டும் அவங்க அவங்க மந்திரி சபையில் எத்தனை பேர் ஆல்காலிக் டெஸ்ட் பண்ணிட்டோம் நடிகர் விஜய் கூட ராமாக ஒன்று வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லி சொல்லியிருக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸ்வாந்தலை சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல் வெற்றி இந்த குறித்து பாதிக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர்

ஓடி ஓய்வு விட்டார் என்று நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் கருத தோன்றுகிறது ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் இல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து விட்டார்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக் கொண்டிருந்தது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவிலே இந்த இஷு இன்றைக்கு பரவலாக இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும்

தமிழ்நாட்டில் தான் நாங்க தான் தீவிரமா இருக்கணும் எங்க நாங்க ஆளுங்கட்சியே நாங்க பண்றோம் கவர்மெண்டே பண்ணும்போது மக்களுக்கு எதுங்க இருங்க இருங்க எங்க தீவிரம் இல்லை ஒரு அரசாங்கமே செய்யற போது எல்லா பொறுப்பும் நாங்க ஏத்துக்கிட்டு மக்கள் எங்கிட்ட படிச்சிருக்காங்க அங்க அரசாங்கம் ஏற்காதுனால அவங்க பாடுபடுறாங்க நீட் தேர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தை தொடர்ந்து உச்சநீதிமன்றமே நீட் தேர்வுக்கு எதிரான நிலைப்பாடுக்கு வந்திருக்கும் போது

நூற்றி அறுபத்தேழு கோடி ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு மோடியோட படம் வந்திருக்குது நிர்மலா சீதாராமனோட படம் வந்திருக்கு அண்ணாமலையோட படம் வந்து எடப்பாடியோட படம் வந்திருக்குது ஒரே ஒரு படம் ஒரு சாராய இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்ட அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு இப்ப நான் சொல்லாம மோடிக்கு அந்த அறுபத்தி ஏழு கோடிக்கும் நூத்தி அறுபத்தி ஏழு கோடிக்கும் தொடர்புடு இன்றைக்கு யாருக்காக செத்துருக்காங்க

நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்